இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. காலச்சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி அன்பர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் ஆடி பெருக்கன்னைக்கு, குறிப்பாக பெண்கள் ஆடி பெருக்கன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் ஒன்றுக்கு பல வேலைகள் கற்று வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். கடகராசியில் கடக லக்னத்தில் பிறந்தவங்க பலதரப்பட்ட திறமைகள் உடையவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மருத்துவமும் தெரிஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி டைலரிங் விஷயமும் தெரிஞ்சிருப்பாங்க, விவசாயமும் செஞ் செய்ய கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. நம்மளாம் ஒரு வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் இந்த கடகராசி என்பவர்கள் பல வேலைகளை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மெக்கானிக் துறையில் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். பலதரப்பட்ட விஷயங்கள் இவங்க கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே இந்த கடகராசி என்பவர்களுக்கு வந்துடும். தங்களுடைய திறமையை எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தக்கூடியவங்க. அறிவு சார்ந்த திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அறிவு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நுட்பமானவங்க. இந்த நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருந்தால் கூட அதை டக்குன்னு அந்த கரெக்டான நேரத்தில் கரெக்டாக கொண்டு வந்து பயன்படுத்தக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் எப்பவுமே தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க, செயல்படுறாங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்காம இருக்கவே மாட்டாங்க. எப்போதுமே சும்மா ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, எதையாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. மூளை எந்நேரம் சு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போதும் பார்த்திங்கன்னா சும்மா இருக்காது. ஏதாவது ஒன்றை பற்றி யோசிக்கிறதோ அல்லது ஏதாவது ஒன்றை பற்றி பேசுகிறதோ இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கடகராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே ஏதாவது ஒன்று மூளையில் போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை டக்குன்னு வந்து நம்ம கூப்பிட்டோம்னா கூட அவங்களுடைய சிந்தனை வேறு பக்கம் இருக்கும். வெட்டியாக ஏதாவது சும்மா உக்காந்துட்டு இருக்காமல் எதையாவது ஒன்று பற்றி யோசிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா மனக்குழப்பம், மனஸ்தாபம், மன அழுத்தம் இந்த மாதிரி மனவேதனைகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய ஒரு ராசியும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். எந்நேரம் ரெஸ்ட் எடுக்காமல் எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க அதி அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நியாயமான மனம், அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஒரு நியாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதிக ஓட்டம், அது இவங்களுடைய செயல்களே பார்த்திங்கன்னா அடு அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய ஓட்டம் இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் அதிகம் உங்களுக்கு வரும். தேவையில்லாத சிந்தனைகள் அதிகம் வர்றதுனால ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான மன அழுத்தம் அடிக்கடி இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும். சரி, நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் வந்து ஆற்றங்கரையில் புதிய தாலி சரடு மாற்றிப்பாங்க. இது வழக்கமாக ஆண்டாண்டு காலமாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகம். இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, பெண்கள் வந்து உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகணும் அப்படின்னா மூத்த சுமங்கலிகள் இருக்காங்க இல்லையா, உங்களோட வயதில் மூத்தவங்க, அவங்க அந்த ஆற்றங்கரைக்கு வருவாங்க. அதே நேரத்தில் தாலி சரடும் மாற்றுவாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், வஸ்திரம் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. அதோட வெற்றிலை பாக்கு, தாலி சரடு இதெல்லாம் வைத்து அவங்களுக்கு தானமாக கொடுங்க. அவங்களுடைய ஆசையும் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செஞ்சு பாருங்கள். உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு ஐந்து பேருக்கோ மூன்று பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெருகி வரக்கூடிய எல்லா விஷயமும் செய்யலாம். ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு நல்லது காரியம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்யலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது போர்க்களம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. பெருகி வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலன். இன்றைக்கி போடுற விதை நல்ல ஒரு பலனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விவசாயிகள்லாம் அந்த அந்த காலத்திலே இதெல்லாம் சயின்டிஃபிக்காக தெரிஞ்சிருக்காங்க. அதனால தான் அந்த காலகட்டத்தில் இருந்தே அந்த காலங்காலமாக இன்னமும் ஆடிப்பட்டத்தை தேடி விதைக்கிறாங்க. இன்னுமே நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். மற்ற இதில் பட்டங்களில் விளைக்கிற வருமானத்தை விட இந்த ஆடி பட்டத்தில் விதைக்கிற விதை நல்ல வருமானத்தை கொடுக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற வாரத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் முடங்கி கிடந்த காரியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேகம் எடுக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். பெருமைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் ப பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். அந்த வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சில் திறமை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எப்பவுமே கொஞ்சம் பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருப்பீங்க. சத்தம் போட்டு கூட சிரிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் பல வெற்றிகளை இந்த வாரத்தில் குவிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இந்த சின்ன சின்ன மன மனக்கசப்பு எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த நாட்களில் இருந்திருக்கும். ஆனால் அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வருவாங்க. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்துலையும் இறங்கி செயல்படுவீங்க. எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு நாட்டம், நல்ல ஒரு சுறுசுறுப்பு, படிக்கணும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஆர்வமோடு ஒவ்வொரு பாடத்தையும் படிப்பீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் அந்த கோபமாக பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மேல் மட்டத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அன்பாகவும் பணிவாகவும் பேசுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடவே வேண்டாம். வீண் வாக்குவாதம் பெரிய பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் மறக்காமல் செய்யுங்க. நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனை வைத்திருக்கீங்க, அம்மன் ஆலயத்திற்கு ஏதாவது பிரார்த்தனை நிறைவேற்றாமல் விட்டுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செலுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துலேயும் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் ஆறு எட்டு நாலு ஆகிய இடத்துல உண்டாவதுனால அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காது. அவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. எதிரிகளால் இருந்த பிரச்சனை, அவமானம், தொல்லை இது எல்லாமே கொஞ்சம் குறையும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சூரியன் சின்ன சின்ன படபடப்பு, ஒரு விதமான அவசரம், வேகம் இதெல்லாம் கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால அவரால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் குருவுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால அவரோட கூட ராகுவும் இணைந்திருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் நம்ம பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வராது. உடல் பாதிப்பு எல்லாமே படிப்படியாக குறையும். மருத்துவ செலவும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலில் கொஞ்சம் வேகம், ஒரு சுறுசுறுப்பு, ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எடுக்கிற வேலையை கூட கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக கொஞ்சம் உழைப்பீங்க. வெற்றியுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. புதிய பாராட்டு, புதிய பதவி இதெல்லாம் தேடி வரும். ஒரு சிலர்லாம் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே அதிகமாகும். இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். Thank you.